அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். அண்மையில் ஒரு பாரிய வெள்ள அனர்த்தத்தை சந்தித்து சில இழப்புகளோடு நாங்கள் இப்பொழுதே காலத்தை கடந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வெள்ள அனர்த்தத்தின் சூழல் வடிந்த பாடில்லை. அதுபோல எதிர்காலத்திலும் இன்னும் ஒரு சில தினங்களில் சில தாளமுக்கங்கள், மழை வீழ்ச்சி போன்றவை வரும் என்று எதிர்கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே என்னிடம் பலர் பல சுகாதார டிப்ஸுகளை அல்லது இந்த மழை தொடர்பாக ஏதாவது விடயங்களை பேசுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே கடந்த 2-3 தினங்களாக தொலைக்காட்சியிலும் அதுபோல யூடியூப் சேனல், அதுபோல இலங்கை தேசிய வானொலி போன்றவற்றிலும் நாங்கள் இந்த நிகழ்வுகளை செய்திருந்தோம். ஒரு முக்கியமான விடயத்தை இவ்விடத்திலே நான் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். இந்த மழையை தொடர்ந்து ஏற்படக்கூடிய சளி, தடிமன், அது போன்ற இருமல் போன்ற வியாதிகளும் உடல் தளர்வு போன்ற ஒரு சூழ்நிலையும் இப்பொழுது இலங்கையில் அதுபோல இந்தியாவிலே அவதானிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே குறிப்பாக இதை வைரஸ் காய்ச்சலாக அடையாளப்பட்டிருக்கக்கூடிய இந்த வியாதி ஒரு தலைப்பாரம், தலையிடி, ஒரு அசதி, அதுபோல முதுகுத்தண்டு வலி, உடல் பலகீனம் போன்றவை, எப்பொழுதுமே தூக்கம் போன்ற ஒரு உடல் தளர்ந்த நிலையை கொண்ட காய்ச்சலாக இப்பொழுது அது வருகிறது. அதில் குறிப்பாக அந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கெஸ்ட்ரைட்டிஸ், வயிற்றுப்புண், வயிற்றிலே ஒரு பொறுமல் மாதிரி வயிறு நிரம்பிய தன்மை போன்றவையும் இப்பொழுது இந்த வைரஸ் காய்ச்சலே அவதானிக்கப்பட்டு வருகிறது. எனவே இந்த காய்ச்சலுக்காக மருந்தெடுக்கக்கூடியவர்கள் வழமையான முறையிலே எங்களுடைய ஆங்கில மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ், அதுபோல காய்ச்சலுக்கான மருந்துகள் ஏனையவற்றை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அதில் தவறொன்றுமில்லை. இருந்தாலும் இந்த வைரஸ் காய்ச்சல் என்பது அது எங்கள் உடலிலே தோற்றிவிட்டால் அது நோய் அந்த வைரசுடைய தாக்கம் குறையும் வரை இருக்கும். அது வந்து நாங்கள் கொடுக்கிற மாத்திரைகளால் வந்து வைரஸை அழிக்க முடியாது, எல்லோருக்கும் தெரிந்த விடயம். எனவே நாங்கள் ஆன்டிபயோட்டிக் எடுக்கின்ற பொழுது அதை தொடர்ந்து வருகிற சளி, அதோடு உள்ள வருத்தங்களை குறைத்தாலும் கூட இந்த வைரஸ் தாக்கம் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியூடாகத்தான் அந்த வைரஸ் தாக்கத்தை இல்லாமல் செய்ய முடியும். எனவே இவ்வாறான காய்ச்சல்களை சிறுவர்கள், பெரியவர்கள், வளர்ந்தோர்கள் நீங்கள் உணர்கின்ற பொழுது கட்டாயமாக காய்ச்சலுக்குரிய குளிசைகளை நாங்கள் அந்த பேராசிட்டமால் அது போன்ற குளிசைகளை எடுத்துக்கொள்வது தவறில்லை. இதில் குறிப்பாக நீராவி பிடித்தல் அல்லது அந்த ஊரல் பக்கெட் என்று சொல்வார்கள், பஸ்பங்கு என்று சிங்களத்திலே சொல்லப்படுகிற அதுபோல, அல்லது கொத்தமல்லி, வெற்றிலை, அதுபோல வேர், அந்த வேப்பம் தண்டிடை ஈர்க்கு அந்த இலைகளை உதிர்த்து விட்டு அந்த ஈக்கர் போல வரும் இலை நடுத்தண்டு பகுதி அதனை துண்டு துண்டாக வெட்டி போட்டு கொஞ்சம் மிளகுகளும் போட்டு ஆவி பிடிப்பது சிறந்தது என்று ஆயுர்வேத நிபுணர்கள் சொல்வதோடு அந்த ஆவி பிடித்து அந்த நீரை நாங்கள் ஒரு நாளைக்கு 2 நேரம் 3 தடவை 2 தடவைகள் ஒரு 3 தினங்களுக்கு அருந்தி வந்தால் அந்த வைரஸ் தாக்கத்திலிருந்து தவிர்க்க முடியலாம் என்று நான் இந்தியாவிலே என்னுடைய ஆயுர்வேத விற்பனை நண்பரோடு பேசுகிறவர்கள் அவரும் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். எனவே இந்த காய்ச்சல் வரக்கூடியவர்கள் அதிகமாக கடின வேலைகள் செய்வதையும் அல்லது பிரயாணம் பண்ணுவது, அதுபோல அதிக மாத்திரைகளை உட்கொள்வது, அதிகாலையிலே குளிப்பது போன்ற விடயங்களை, தூசுகளிலே வேலை செய்வது போன்ற விடயத்தை தவிர்த்து கொண்டால் இந்த காய்ச்சலிருந்து விடுபட முடியும். எனவே இந்த சூழலுக்கு ஏற்ற இந்த காய்ச்சல் பிரச்சனை வரக்கூடிய சிறுவர்கள், பெரியவர்கள் முதற்கொண்டு இதற்கான நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இதில் வரக்கூடிய வியாதிகளுக்கு பெரிய மருந்துகளை செய்து நீங்கள் சிரமப்பட தேவையில்லை. ஒரு 7 நாளிலிருந்து 10 நாளுக்குள்ளே இந்த காய்ச்சல் தானாகவே குணமாகிவிடும். நன்றி.